அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான வர்த்தக போரானது முடிவுக்கு வந்துவிட்டதா? டொனால்ட் ட்ரம்பின் சமூக வலைத்தள பதிவு அதை உறுதிப்படுத்துகிறதா என்பதா என்றுதான் இப்பொழுது சர்வதேச மட்டங்களில், இந்திய மட்டங்களிலும் அமெரிக்க மட்டங்களிலும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது தொடர்பாக சற்று விரிவாக பார்ப்போம். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவிக்கு வந்ததன் பின்னர் ஒவ்வொரு நாடுகளுக்கும் வித்தியாசம் வித்தியாசமான வரிகளை விதித்திருந்தார். அதற்கு அவர் வைத்திருந்த பேர் ரெசிப்ரோக்கல் டேரிஃப். அதாவது அந்த நாடுகள் எவ்வளவு டேரிஃப், எவ்வளவு வரியை அமெரிக்காவிற்கு விதிக்கின்றதோ அதே அளவான வரியை அந்த நாடுகளின் பொருட்களின் இறக்குமதிக்கும் வைக்கப் போவதாக சொல்லி பரவலாக வரி விதிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அந்த நிலைமையில இந்தியாவிற்கு 25% ரெசிப்ரோக்கல் டேரிஃப் ஆனது டொனால்ட் ட்ரம்பினால் விதிக்கப்பட்டிருந்தது கடந்த வருடம் 2025ஆம் ஆண்டு. இருந்தபோதும் அந்த 25 வீதமானது 50 வீதமாக உயர்ந்தது. என்ன காரணத்துக்காக என்றால், இந்தியா ரஷ்யாவுடன், விளாடிமிர் புட்டினுடன் ஒரு நெருக்கத்தை காண்பித்ததன் காரணமாகவும் ரஷ்யாவிடமிருந்து அதிகமான எண்ணெயை இறக்குமதி செய்வதன் காரணமாகவும் அதற்கு ஒரு பெனால்டி டெரிஃபாக இந்த 25% அடிஷனலாக போடப்பட்டது. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் இந்தியாவிற்கு அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட டரிஃபானது 50%. அதில் 25% நிலையான வரி, 25% பெனால்டி. ஸோ அப்படி இருந்த நிலைமையில் இந்த டக் ஆஃப் வார் ஆனது கடந்த சில மாதங்களாகவே அமெரிக்காவிற்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஒரு உரசல் ஒன்று ஏற்பட்டிருந்த நிலையில் பிஹைண்ட் the screen, அதாவது இந்த வெளிப்புற தோற்றத்திற்கு பின்னால் சில பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. ஒரு நெகோசியேஷனுக்கு வரும் வகையில், இந்த வர்த்தக உடன்படிக்கை தொடர்பாக ஒரு நெகோசியேஷனுக்கு வரும் வகையிலான பேச்சுவார்த்தைகள் கடந்த காலங்களில் இரு நாட்டு டிப்ளமேட்ஸினாலே நடத்தப்பட்டு கொண்டிருந்தது. அதன் விளைவாகத்தான் இப்பொழுது அமெரிக்கா இந்தியாவிற்கான வரியை 25 வீதத்திலிருந்து 18 வீதமாக குறைத்திருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். அதற்காக அவர் 3 கண்டிஷன்ஸை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறார். இங்குதான் இப்பொழுது ஒரு சர்ச்சை மட்டுமல்ல, ஒரு விமர்சனமும் வந்து கொண்டிருக்கிறது இந்தியா மீது. என்னவென்று அதை பார்க்க போனால், முதலாவதாக டொனால்ட் ட்ரம்ப் அந்த 50 வீத வரியிலே 25% அவர் விதித்த ரெசிப்ரோக்கல் டரிஃபில் இருந்துதான் 7 வீதத்தை குறைத்து 18 வீதமாக குறைத்திருக்கின்றார். மிகுதி 25% அந்த ரஷ்யாவிடம் தொடர்பு வைத்திருந்தமை மற்றும் ரஷ்யாவின் எண்ணெயை வாங்குவது தொடர்பாக விதிக்கப்பட்டிருந்த பெனால்ட்டியானது நீக்கப்பட போகிறதா இல்லையா என்பதை உறுதிப்படுத்தப்படவில்லை. இருந்தபோதும் அவருடைய கூற்றின்படி இந்தியாவானது ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை தவிர்க்கப் போவதாக தனக்கு உறுதியளித்துள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதளத்திலே தெரிவிச்சிருக்கிறார். இது தொடர்பாக இந்தியா எந்தவித மறுப்பையோ தெரிவிக்கவில்லை, அதை ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லவில்லை. ஸோ இந்தியா கிட்டத்தட்ட இந்த விடயத்தில் ஒரு மௌனம் சாதிக்கின்றது. வெதர் இந்தியா வந்து அந்த ரஷ்யாவுடனான தொடர்பை துண்டித்து கொண்டுள்ளதா இல்லையா என்பதை டொனால்ட் ட்ரம்ப் துண்டித்துக் கொள்வதற்காக தாங்கள் ஒத்துக்கொண்டுள்ளதாக இந்தியா தெரிவித்திருந்த கருத்தை இந்தியா தரப்பிலிருந்து எந்த விதமான உறுதிப்பாடும் வழங்கப்படவில்லை. இரண்டாவது விடயம், இந்தியா 500 பில்லியன் அமெரிக்க டாலர் தொடர்பான பொருட்களை இந்தியாவிற்கு, அதாவது அமெரிக்காவின் பொருட்களை இந்தியாவிற்கு இறக்குமதி செய்வதற்காக ஒத்துக்கொண்டுள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருக்கின்றார். இது ஒரு மிகப்பெரிய தொகை. இந்தியாவின் கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டின் ஒட்டுமொத்த இறக்குமதியே 900 பில்லியன் அமெரிக்க டாலர். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் எதிர்பார்க்கும் அளவு ஆனது இந்தியாவின் ஒட்டுமொத்த இறக்குமதியில் பாதிக்கும் அதிகமாக அமெரிக்காவிடமிருந்தான் இறக்குமதி செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடு அல்லது ஒரு நிபந்தனை ஒன்றை விதித்திருப்பதாகத்தான் தெரிகிறது. இதற்கு இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளதாகத்தான் டொனால்ட் ட்ரம்ப், அதாவது ஒரு பக்க கருத்து தெரிவிக்கிறது. மற்ற பக்கம், அதாவது இந்திய தரப்பிடமிருந்து இதற்கும் எந்த விதமான பதிலும் கிடைக்கவில்லை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு கூற்றாக காணப்படுகிறது. ஏனென்றால் அண்மையில் தான் ஐக்கிய அமெரிக்கா, அதாவது ஐக்கிய ஐரோப்பா நாடுகளில் உள்ள யூரோப்பியன் யூனியன் நாடுகளுடன் ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்தக ஒப்பந்தத்திற்கு இந்தியா வந்திருந்தது. அவை சக்சஸாகவும் வெற்றிகரமாகவும் முடிந்ததாக இந்தியா மற்றும் ஐரோப்பியன் யூனியன் இரண்டு நாட்டு தலைவர்களும் தெரிவிச்சிருந்தார்கள். ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில் டொனால்ட் ட்ரம்பின் இந்த 500 பில்லியன் அமெரிக்க டாலர் என்பது என்ன விதமான ஒரு பரபரப்பை அல்லது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த போகிறது என்று தெரியவில்லை. இந்த 500 பில்லியன் ஒரு வருடத்திற்கா அல்லது ஒரு நீண்ட கால ப்ராசஸின் படியாக வருமா என்ற இந்த விதமான விளக்கங்களும் இதுவரை காலமும் இரண்டு தரப்பாலும் விடுவிக்கப்படவில்லை. மூன்றாவது விடயம், இந்தியா அமெரிக்காவிடமிருந்து அக்ரிகல்ச்சர் பொருட்கள், வர்த்தகம், தொழில்நுட்பம் மற்றும் ஆட்டோமொபைல் வாகன இறக்குமதிகள் என்று பல்வேறு விதமான பொருட்களை இறக்குமதி செய்யும் என்றும் இவற்றிற்கு 0% டேரிஃப், அதாவது இந்தியா அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு 18% வரி, ஆனால் அமெரிக்காவில் இருந்து இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 0% டேரிஃப். இந்த இதில் என்ன விளங்குதுண்டா, அமெரிக்காவின் பொருட்களானது இப்பொழுது இந்திய மார்க்கெட்டில் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் அதே பொருளை விட மிக குறைந்த பிரைஸில் கிடைக்கப் போகிறது, மிக குறைந்த விலையில் கிடைக்கப் போகிறது. இது உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று ஏற்படுத்த போகிறது. ஏனென்றால் இப்பொழுது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அவரேஜாக அமெரிக்காவின் பொருட்களுக்கு 7 வீதமான வரி இந்தியாவில் காணப்படுகிறது, இறக்குமதி வரி 7 வீதமாக காணப்படுகிறது. ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில இதை இப்பொழுது 0 பூஜ்ஜியமாக மாற்றிக்கொண்டால் இந்தியாவில் அந்த பொருட்கள் மலிவாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ இது உள்ளூர் உற்பத்தியாளர்களை ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்று பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இப்படி இருக்கிற நிலைமையில தான் இந்த அமெரிக்கா இந்தியா இடையிலான இந்த வர்த்தக டீலானது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டுமில்லாமல் இது தொடர்பான தெளிவான விளக்கங்களை வந்து எந்த பக்கத்திலும் இருந்து கிடைக்கவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய கூற்றை தெரிவித்து விட்டார். இந்தந்த விடயங்களுக்கு இந்தியா ஒத்துக்கொண்டுள்ளதாக தெரிவித்து தான் அந்த 25% வர்த்தக வரியையானது 18% குறைக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதும் இந்தியா இதை வரவேற்றிருக்கு. நரேந்திர மோடி, அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய சமூக வலைதளத்திலே இந்த 18% குறைக்கப்பட்டிருப்பதை வரவேற்றிருப்பதுடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு பாராட்டுகளையும் தெரிவிச்சிருக்கிறார். இருந்தபோதும் அவர் மேலதிகமான தகவல்களை தெரிவிக்கவில்லை.
டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த இந்த மூன்று கண்டிஷன்ஸ் தொடர்பாகவும் எந்த விதமான கருத்துக்களும் இந்திய அரசாங்கத்திடமிருந்து ஒரு தெளிவாக கிடைக்கவில்லை. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இந்த விடயமானது என்ன விதமாக இந்தியா இப்பொழுது மற்ற நாடுகளுடன் தொடர்புகளை பேணி வரும் நிலையில், மற்ற நாடுகளுடன் தன்னுடைய வர்த்தகத்தை விரிவாக்க முயற்சித்துக் கொண்டிருக்கும் நிலைமையில அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கும் இப்படியான இந்த ஒரு ஆஃபரை இந்தியா எப்படி கையாளப் போகிறது என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இது ஐரோப்பிய யூனியன் நாடுகள், சீனா, கனடா என்று மிக முக்கியமான நாடுகள் உற்று நோக்குகின்றன இந்தியாவின் ரெஸ்பான்ஸ் என்ன விதமாக இருக்க போகிறது என்று சொல்லி. ஏனென்றால் இந்த நாடுகள் அனைத்தும் இந்தியாவுடன் தங்களுடைய வர்த்தகத்தை விரிவாக்க வேண்டிய நோக்கத்தில் இருக்கின்றன. இந்தியாவிற்கும் அதே நோக்கம் இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அறிவிப்பானது என்ன விதமான தாக்கங்களை சர்வதேச மட்டங்களில் ஏற்படுத்தப் போகிறது என்று சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம்.